ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம், மாயா, கதிர் எங்கால தனா 4 பேருமே கிளம்பி நேராக கோர்ஸுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரகுராம் வந்து தனா கிட்டே, இங்கே பாருமா தனா, உன் முடிவில் உனக்கு எந்த மாற்றமும் இல்லைல்ல அப்படின்னு போது, இல்லைப்பா அப்படின்னு சொன்னதும் உடனே ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராமுக்கு தெரியாம மாயா வந்து தனா கிட்ட சொல்றாங்க, இங்கே பாரு தனா, இது உன்னோட எதிர்காலம், உனக்கான வாழ்க்கை, இதை மிஸ் பண்ணினா பிறகு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால யாருக்காகவும் நீ உன் காதலை விட்டு கொடுத்துறாத, அதனால கதிரை வந்து பிரிய மனசுலன்னு சொல்லு அப்படின்னு போது தனா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இவங்களோட வழக்கு வந்து கேரிங் வருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த இடத்துல நீதிபதி வந்து நம்ம தனா வந்து கூப்பிடுறாங்க. இங்க பாருமா, உனக்கு உன் ஹஸ்பண்டை பிரியறதுல மனப்பூர்வமான விருப்பமா, அதே மாதிரி உங்க 2 பேருக்கும் இடையில ஏதாச்சும் பிரச்சனைகள்னாலும் பேசி தீர்க்கிறதுக்கு உங்களுக்கு நாள் தேவைப்படும் இல்லையா, அதனால உங்களுக்கு நாங்க நாள் தரவா அப்படின்னதும் தனா எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு சார்பா பேசுற அந்த லாயர் எழுந்துருச்சு, மேடம் அந்த பொண்ணுக்கு அவங்க ஹஸ்பண்டை பிரியறதுல மனப்பூர்வமா சம்மதம் அப்படின்னதும், இங்க பாருங்க, நானும் உங்ககிட்ட கேட்கல, அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறேன். இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்லாமல் இருக்காங்க, அவங்களே பதிலும் சொல்லட்டும். இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் கதிரை பிரியறதுல மனப்பூர்வமான சம்மதமா இல்லை உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் வேணுமா அப்படின்னதும் உடனே நம்ம தானா ரகுராம பார்த்துட்டு, இல்லை மேடம் எனக்கு பிரியறதுக்கு சம்மதம் அப்படின்னதும் கதிரும் மாயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் கதிர்கிட்ட, சரிப்பா நீ உன் ஒய்ஃப் தனாவை பிரியறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னதும், இல்லை மேடம் என்னால் என் ஒய்ஃப் தனாவை பிரிய முடியாது, நான் தனாவை காதலிக்கிறேன் அப்படின்னு போதும் ரகுராமுக்கு வருகுது பாருங்க கோபம், செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இதை பார்த்து நம்ம தனா அழுதுட்டு இருக்காங்க. என்னப்பா இது, அவங்க என்னன்னா உங்களை விட்டு பிரிய போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க என்னன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை மேடம், சில பல சூழ்நிலைகளால தான் என்னோட ஒய்ஃப் வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க மனசு மாறுவாங்க மேடம், எனக்கு நீங்கள் கொஞ்ச நாள் தரணும் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து இடையில பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், என் பொண்ணு வாழ்க்கையை வந்து நாசப்படுத்தினவன் இவன் என் பொண்ணு லைஃப்ல இருந்தா கண்டிப்பா என் பொண்ணு நல்லா இருக்க மாட்டா, அதனால இன்னைக்கு நீங்க டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க நீங்க இவங்களுக்கு என்ன வேண்டி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க நீதிபதி. நான் என் பொண்ணோட அப்பா மேடம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க சார், அப்பாவாக இருந்தாலும் சரி இல்லை யாராக இருந்தாலும் சரி, இப்படி ரெண்டு பேர் வந்து பிரிய போகிறாங்கன்னா ரெண்டு பேரோட சம்மதமும் வேணும். அப்போதான் இந்த கேஸை வந்து செல்லுபடி ஆகும். அப்படி பார்த்தா உங்கள் பொண்ணுக்கு மட்டும்தான் இவரை பிரியறதுல ஆசை இருக்குது, ஆனால் அவருக்கு உங்கள் பொண்ணை விட்டு பிரியறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அதனால ரெண்டு பேருக்கான டைமை வந்து நாம் ஒதுக்கணும். இப்போது கொஞ்ச நாளைக்கு நான் டைம் கொடுக்குறேன், அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கட்டும். ஸோ ரெண்டு பேரோட முடிவும் ஒரே மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து முடிவெடுக்க முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறேன்னு முடிவெடுத்தாங்கன்னா சேர்ந்து வாழட்டும், இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லணும் பிரிய போகிறோன்னு, அப்போ தான் எங்களால் டிவோர்ஸ் கொடுக்க முடியும். அதனால் நான் இவங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து இந்த கேஸை தள்ளி வைக்கிறேன் அப்படின்னதும் ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. எப்படியோ அந்த கேப்புக்குள்ளே ரகுராமுக்கு நம்ம கதிரோட நல்ல குணங்கள் தெரிஞ்சு கூடிய சீக்கிரமே கதிரை வந்து மருமகனாக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்து சொல்லுங்க.